தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அரசு முறை பயணமாக ஐரோப்பா சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், நெதர்லாந்து, டென்மார்க் மற்றும் ஜெர்மனி நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இந்தியாவுடனான வெளியுறவு கொள்கைகள் குறித்து முக்கிய பேச்சு நடத்தவுள்ளார். இந்நிலையில் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல், அதைத் தொடர்ந்து இந்தியாவின் Operation Sindhoor நடவடிக்கை, உலக நாடுகளின் சமாதானம், அமெரிக்கா தலையீடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஜெய்சங்கர் விளக்கினார். இதுகுறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியதாவது: இந்தியா பாகிஸ்தான் இடையே சமீபத்தில் நடந்த சண்டை குறித்து பரபரப்பு பேச்சுக்கள் இன்னும் அடங்கவில்லை. முதலில் இந்த சண்டை எதற்காக நடந்தது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்திய யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலாத்துறை வளர்ச்சியை சீர்குலைக்கவும், அங்கு பொருளாதார முன்னேற்றத்தை தடை செய்யவும் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் திட்டமிட்டு தாக்குதல் நடத்தினர். இதன் மூலம் காஷ்மீரில் அமைதியை சீர்குலைத்து பதற்றத்தை ஏற்படுத்தவும், பொருளாதார முடக்கத்தை உண்டாக்குவதுடன் மத ரீதியிலான மோதலை ஏற்படுத்தவும் முயற்சி நடந்துள்ளது. இதன் பின்புலத்தில் பாகிஸ்தான் அரசு மற்றும் ராணுவ அதிகாரிகள் இருந்துள்ளனர். அந்நாட்டு ராணுவ தளபதியின் மத சார்பான பேச்சே அதற்கு உதாரணம். பாகிஸ்தானை மையமாக கொண்டு செயல்படும் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற பயங்கரவாத அமைப்பினர்தான் இந்த கொடூரத்தை அரங்கேற்றியுள்ளனர் என்பதை நாங்கள் ஆதாரத்துடன் நிரூபித்துள்ளோம். பயங்கரவாதிகளின் புகைப்படங்கள் உள்ளன. அந்த அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் ஆண்டுகளில் அமெரிக்க பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஏற்கனவே விரிவான தகவல்களை இந்தியா அளித்துள்ளது. பாகிஸ்தானைச் சேர்ந்த Lashkar பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்புதான் தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்பதையும் பஹல்காம் தாக்குதலுக்கு முன்பே நாங்கள் அமெரிக்காவிடம் கூறியிருந்தோம். பயங்கரவாதிகள், பயங்கரவாத அமைப்புகள், அவர்கள் தங்கும் இடங்கள் குறித்து அமெரிக்க பாதுகாப்பு கவுன்சில் அவ்வப்போது விரிவான பட்டியலை வெளியிடும். அந்த வகையில் நாங்கள் கூறும் பயங்கரவாதிகள் அனைவரும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதை பார்க்கலாம். மே ஏழாம் தேதி நடந்த Operation Sindhoor நடவடிக்கையின் போது இந்திய படைகள் தாக்கி அழித்த பயங்கரவாத முகாம்கள் அனைத்தும் அமெரிக்க பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்ட பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. அதேபோல் அந்த தாக்குதலில் அழிக்கப்பட்ட பயங்கரவாதிகளும் சர்வதேச பயங்கரவாதிகள் பட்டியலில் இருந்தவர்களே. மே பத்தாம் தேதிக்குள் பாகிஸ்தானின் ஒன்பது முக்கிய விமானப்படை தளங்களை இந்தியா தாக்கி அழித்தது. அதன் ஓடுதளங்கள் முற்றிலும் நாசமாகின. மிலிட்டரி கமாண்ட் சென்டர்கள் தகர்க்கப்பட்டன. இந்த சூழலில் அவர்களால் மேற்கொண்டு எதுவுமே செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. அப்போது வேறு வழியின்றி அவர்கள் சண்டை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் கட்டாயத்திற்கு ஆளாகினர். இந்த சூழலில்தான் பாகிஸ்தான் பல நாடுகளிடமும் சண்டை நிறுத்தத்திற்காக உதவியை நாடியது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ என்னுடனும் துணை அதிபர் வான்ஸ் பிரதமர் மோடியுடனும் பேசினார்.
ரிப்பீட். இந்த சூழலில்தான் பாகிஸ்தான் பல நாடுகளிடமும் சண்டை நிறுத்தத்திற்காக உதவியை நாடியது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ என்னுடனும் துணை அதிபர் வான்ஸ் பிரதமர் மோடியுடனும் பேசினார். இரு நாடுகள் இடையே சண்டை மூண்டால் பிற நாடுகள் சமாதானம் பேச முன்வருவது இயல்புதான். அமெரிக்கா மட்டுமல்ல, சில வளைகுடா நாடுகளும் இந்தியா பாகிஸ்தானிடம் தொடர்ந்து பேச்சு நடத்தின. ஆனால் எங்களுடன் பேச்சு நடத்திய அனைவரிடமும் ஒன்றை தெளிவாக கூறினோம். பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்தை விரும்பினால் அவர்கள் முதலில் எங்களிடம் நேரடியாக பேச வேண்டும். அந்நாட்டு ராணுவ ஜெனரல் எங்கள் ராணுவ ஜெனரலுடன் பேச வேண்டும். இரு நாட்டு ராணுவ அதிகாரிகளும் பேசிக்கொள்ள ஹாட்லைன் வசதி உள்ளது. அவர்கள் தரப்பில் முதலில் கோரிக்கை வைத்தால் நாங்கள் சண்டை நிறுத்தத்திற்கு தயார் என கூறினோம். எந்த நாட்டின் தலையீட்டாலும் போர் நிறுத்தம் நடக்கவில்லை. பாகிஸ்தான் நேரடியாக சண்டை நிறுத்தத்திற்கு கோரிக்கை விடுத்ததாலேயே எங்கள் ராணுவமும் சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டது. இதற்கு முந்தைய அரசுகள் பயங்கரவாதத்திற்கு எதிரான சரியான பதிலடி தரும் நிலைப்பாட்டை எடுத்திருக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் எங்கள் அரசு அப்படிப்பட்டதல்ல. அடித்தால் திருப்பி அடிக்கும் அடி பலமாக இருக்கும். Operation Sindhoor இன்னும் முற்றிலும் முடியவில்லை. சண்டை தொடரும் என கூறவில்லை. ஆனால் எங்கள் மீது கை வைத்தால் பயங்கரவாதிகள் எங்கிருந்தாலும் அவர்களை தேடி சென்று அழிப்போம். அது பாகிஸ்தானின் எந்த பகுதியாக இருந்தாலும் நாங்கள் உள்ளே சென்று தாக்குவோம். நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாமில் மக்கள் அதிகம் கூடும் முக்கிய இடத்தில் ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கும் மையம் செயல்படுமானால் அது குறித்து எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என நெதர்லாந்து அரசாங்கம் கூறுமா? நிச்சயம் கூறாது. ஆனால் பாகிஸ்தான் அப்படி கூறுகிறது. அமெரிக்க பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டுள்ள பட்டியலில் இடம்பெற்றுள்ள பெரும்பாலான பயங்கரவாத அமைப்புகள் பாகிஸ்தானில் செயல்படுகின்றன. முக்கிய நகரங்களில் பட்டப்பகலில் பொதுவெளியில் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றன. அவர்கள் சுதந்திரமாக செயல்படுகின்றனர். இவை அனைத்தும் நடந்த பிறகும் அந்நாட்டு அரசுக்கு இதில் தொடர்பில்லை என்பதை நம்ப முடியுமா? இவை அரசாங்கம் ஆதரிக்கும் பயங்கரவாத அமைப்புகள். இவர்கள் அந்நாட்டு ராணுவத்தால் பயிற்சி அளிக்கப்படும் பயங்கரவாதிகள் என்பதில் மாற்று கருத்தில்லை. உலகின் எந்த பகுதியில் பயங்கரவாத செயல்கள் நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்தது என்பது வரலாறு. காஷ்மீரின் சில பகுதிகளில் வெளிநபர்கள் புகுந்து அதை ஆக்கிரமித்துள்ளனர். அந்த பகுதிகளை உரியவர்களிடம் மீண்டும் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் இந்தியாவின் நிலைப்பாடு. காஷ்மீர் விவகாரத்தில் மூன்றாவது நாட்டின் தலையீடு என்பது அர்த்தமற்றது என Jaishankar கூறினார்.